சுந்தரி சீரியல் முடிய போறதா ஒரு செய்தி கடந்த சில நாட்களா சமூக வலைதளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்கிற நிலையில இப்போ அதை பத்தின சில உண்மையான தகவல்கள் முதல் முறையா வெளியாயிருக்கு. அதுல என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்த்துடலாம். சன் டிவில பிரைம் டைம்ல ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கிற சுந்தரி சீரியல் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் பிப்ரவரியில ஸ்டார்ட் பண்ண இந்த சீரியல் ரெண்டு சீசனையும் சேர்த்து தௌசண்ட் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி எபிசோடுக்கு மேல போயிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல சுந்தரி கேரக்டர் நடிக்கிற நடிகை கேப்ரலா அவர்கள் ரொம்பவே யதார்த்தமா நடிச்சு தனக்கென மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சீரியல் சிறு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ரொம்ப விரும்பி பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் தமிழ் மற்றும் முகில் பண்ற குறும்புத்தனம் தான் அப்படின்னு சொல்லணும். இப்படி நல்லா போயிட்டு இருக்கிற இந்த நிலையில சுந்தரி சீரியல் இன்னும் ஒரு சில வாரத்தோட முடிவுக்கு வர போறதுன்னு உறுதியாயிடுச்சு. இது சுந்தரி சீரியல் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சில ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல சுந்தரி நல்லா தான் போயிட்டு இருக்கு, டிஆர்பி ரேட்டிங்ஸ்லயும் தமிழ்நாட்டுல டாப்ல தான் இருந்துட்டு இருக்கு, ஏன் இப்ப முடிக்க போறீங்க அப்படின்னு ரொம்ப உருக்கமா கேட்டுட்டு வராங்க. ஆனா இப்போ சுந்தரி சீரியல் கிளைமேக்ஸ் எபிசோடுக்கான ஷூட்டிங்ஸ் ரொம்பவே பிரம்மாண்டமா எடுத்து முடிச்சிட்டாங்களா. அதுல வெற்றி சுந்தரிக்கு கல்யாணம் நடந்துச்சா இல்லையா அப்படின்னு, அனு கார்த்திக் சேர்ந்தாங்களா இல்லையான்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுதா. அது மட்டும் இல்லாம கிளைமேக்ஸ் எபிசோட்ல யாருமே எதிர்பார்க்காத பல ட்விஸ்டும் இருக்க போறதா சொல்லிருக்காங்க. இந்த கிளைமேக்ஸ் இன்னும் ஒரு சில வாரத்துக்குள்ள ஒளிபரப்பு பண்ண போறாங்களாமா. இதனால இந்த சீரியல் ரசிகர்கள் ரொம்ப சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க சுந்தரி சீரியல் முடிய போறத பத்தியும் இந்த சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம தமிழா த்ரீ சிக்ஸ்டி சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.